அருணுக்கு அவருக்கே அடிச்சு இப்ப இங்க யார் விஏஓ அவர் நம்பர் கேளுங்களேன்.
அவர் எடுக்கல ஐயா.
அவருக்கே அடிச்சு இங்க யார் இப்ப விஏஓ அவர் நம்பர் கேளுங்களேன்.
எங்களுக்கு நீங்க ஃபாலோ அப்பா இருங்க கொஞ்சம் பின்னாடி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லிட்டு.
தங்கச்சி ஒண்ணு ஒரு சிக்கலும் இல்ல. நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிழலா நாங்க இருப்போம்.
கண்டிப்பா நாங்க
ஆ, உங்க இடத்துல வந்து அவங்களுக்கு அதிகாரம் பண்றதுக்கு ரைட்ஸே கிடையாது. நீங்க அவங்கள அதிகாரம் பண்ணி வெளியே அனுப்புங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா? இந்த இடத்துல வந்து அதிகாரம் பண்றது அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
நீங்க ஒரே விஷயம், நீ வெளியே போறியா இல்ல நாங்க போய் ரோட்ல உட்காருட்டா?
ரோட்ல உட்காருங்க, மொத்த பேர் ரோட்ல உட்காருங்க. உட்காராதான் அவன் போவான், எல்லாம் போக மாட்டான்.
நீ எடுக்க கூடாது, நீ உள்ள போக கூடாதுன்றீங்க. நீ உள்ள போக கூடாது, நில்லுங்க.
நம்ம பப்ளிக் அந்த ரைட்ஸ் இருக்குங்க.
இல்ல இல்ல ரைட்ஸ் இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. நீங்க இல்லங்கம்மா,
உங்க இடத்த அளக்கும் போது ரைட் நம்ம இடத்துல நம்ம தான்
அது யார்
அம்மா
போராடணும்.
சொன்னா உங்க இடம்னு?
ஒண்ணும் இல்ல
அது சொல்றாரு, இது உங்க இடம், நீ எப்படி சொல்றான்?
கவர்மெண்ட்ல நாங்க
இல்ல இல்ல நீங்க என்ன செய்யுங்க, நீங்க என்ன செய்யுங்க, யாரு எந்த ஆண்களையும் பேச விடாதீங்க.
நீங்க பேப்பர் காமிக்கிறீங்க.
பெண்கள் நின்று பேசுங்க, ஆண்கள் அவங்களுக்கு பின்னாடி நில்லுங்க. உங்களை தாண்டி கொம்பாதி கொம்பம் கூட உள்ள போக முடியாது. உங்களை தள்ளி விட்டு எல்லாம் போறதுக்கு அவனுக்கு முடியாது, சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ள போயிடுவான், அவன் ஆயுசுக்கு ரிட்டைர்மெண்ட் வாங்க மாட்டான்.
இப்ப ரெண்டு நாள் ஆச்சு வரலங்க இந்த லைனுக்கு.
ஆள் இல்லாதப்பதான் கணக்கு எடுக்கிறாங்க.
அந்த சைடே போறாங்க.
மரம் செடி எல்லாம் கணக்கு எடுக்கிறாங்க.
ரெண்டு நாளா இந்த பக்கம் வரல அளக்கு எண்றதுக்கெல்லாம்.
சைலண்டா போடுறாங்க. ஆள் இல்லாதப்ப எடுக்கிறாங்க.
எல்லாம் கூலி வேலை இருந்தா
பேரும் சொல்ல மாட்டேன்றாங்க.
அதுதான் அன்னைக்கு கடைசியா நாங்க கேட்ட அன்னைக்கு கடைசியா நாங்க கேட்ட அன்னைக்கு அதுக்கப்புறம் அவங்க வரல.
இந்த பகுதிக்கு போயிட்டு நூறு இரநூறு கஷ்டப்பட்டு பாடுபட்டு வீடு வாசல் கட்டி அந்த வீடு வாசல் கூட இல்லாத குழந்தை குட்டி வச்சு எங்க போய் நாங்க தங்க?
அது அன்னைக்கு கூட ஸ்பீடா போயிட்டாங்க. அன்னைக்கு நாங்க கேட்டுட்டே இருக்கோம். அவங்க சொல்றாங்க, சரி உங்களால முடிஞ்சு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க சொன்னோம், சரி நாங்க போய் கோர்ட்ல போய் நாங்க போய் ஸ்டே வாங்கிக்கிறோம், ஒரு லாயர் புடிச்சு நாங்க ஸ்டே வாங்குறோம்.
அதுல முதல்ல அவன் எதுக்கு அளக்குறான்றது கொடுக்கணும்ல. அதான் நான் வந்த உடனே உங்ககிட்ட கேட்டேன், அவன் எதுக்காக ஏதாவது நோட்டீஸ் கொடுத்துருக்கானா, இதுக்காக நான் உங்க நிலத்தை அளக்க போறோம் அப்படின்னு அவன் இன்டிமேஷன் கொடுக்கணும்.
எதுவுமே எங்களுக்கு பண்ணல. அது நான் கேட்டேன், நீங்க வந்து ஒரு பப்ளிக் எப்ப மீட்டிங் போட்டு கொடுப்பீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நாங்க வந்து அளக்க போறோம், ஷிட் கார்டு வருது, ஏதோ ஒரு நோட்டீஸ் எங்களுக்கு நீங்க கொடுக்கணும்ல. ஒரு வாழ்வாதாரத்தை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், இல்ல ஒரு கூடுகை போடணும். எதுவுமே நீங்க போடாம நீங்க எப்படி வந்து அளக்குறீங்கன்னா அது எங்களோட விருப்பம்.